குடும்ப நல நீதிமன்றங்களில் இப்போ மதுரை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு இரநூறு கேஸ் வந்து divorce case, restitution of conjugal right இந்த மாதிரி கேஸ் எல்லாம் வழக்கு பதியப்படுது. ஒரு நாளைக்கு இரநூறு. அப்போ வந்து இருக்கிற கேஸ் எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிக்கிட்டே வருது. அப்போ சிறு சிறு பிரச்சனைகள்லாம் உங்களுக்குள்ளே பேசி சுமூகமாக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இருக்குதுங்க. தயவு செஞ்சு பேசி உங்களுக்குள்ளே பேசி முடிக்கிறது ஆகச்சிறந்தது. ஏன்னா நீதிமன்றங்கள்ட்ட நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தைகள் இருந்துச்சுன்னா அவர்களோட எதிர்காலம் வந்து ரொம்பவே பாதிப்படையும். இப்போ நீங்கள் சின்ன அவ எங்கள் மாமியார் வந்து என்னை குழம்பு வைக்க சொல்கிறாங்க, துணி துவைக்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்க என்னை வஞ்சிட்டு திட்டிட்டாங்க, கற்றுக்கிறேன்னு சொல்லுங்கள். இப்போ உங்களுக்கு சமைக்க தெரியாது அப்படின்னா கற்றுக்கிறேன்னு சொல்லுங்கள். அதுக்கு மீறி உங்களை டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் சட்டத்தின் கீழே வந்து வழக்கு தாக்கல் செய்கிறதுல தவறே கிடையாது. இப்போ கணவன் மனைவி வந்து எடுத்தவனே யாரும் புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா இப்போ அரேஞ்ச் மேரேஜாக இருந்தால் அவங்க எங்கேயோ இருப்பாங்க, நீங்கள் எங்கேயோ இருப்பீங்க. ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் இருபத்தி மூணு வருஷத்துக்கு கழிச்சு நீங்கள் வந்து ஒரு வீட்டுக்கு புதுசாக ஒரு உலகத்துக்கே போகிற மாதிரி இருக்கும். அப்போ அங்கே வந்து நீங்கள் இருந்த சரௌண்டிங்லாம் அங்கே இருக்க இருக்க சூழ்நிலையெல்லாம் மாற்று மாற்றமாக தான் இருக்கும். அப்போ அதெல்லாம் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிறதுக்கே குறைஞ்சபட்சம் ஆறு மாதமாக ஒரு வருஷமாக ஒவ்வொருத்தவங்களையும் புரிஞ்சு நீங்கள் நடந்துக்கிறது. நம்ம நம்ம வீடு சைடு நம்மளை எப்படி புரிஞ்சு பார்த்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி அவங்க புரிஞ்சுட்டு பார்த்துக்கணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பீரியட் வந்து எடுத்துக்கணும். அதுக்குள்ளே ஒரு ஒரு வாரம் பத்து நாள்லேயே வந்து அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை அப்படின்ற ரீதியில் நீங்கள் அப்படியே வந்து அதை வந்து நீங்கள் பேசி சரி பண்ணால் உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறது ரொம்ப தப்பு. அதை தயவு செஞ்சு உங்கள் பெற்றோர்களிடம் சொல்லி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது எனக்கு அப்படி என்னன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பெரியவர்கள்லாம் கூடி வந்து ஒரு முடிவு எடுப்பாங்க. முடிவெடுத்து இந்தந்த பிரச்சனையப்பா பிள்ளைய வந்து கொஞ்சம் நல்லா பார்த்துக்க, நான் செல்லமாக வளர்த்துட்டேன், போக போக எல்லா வேலையும் பழகிக்குவாங்க வச்சுக்குவாங்க அப்படின்ற ரீதியில் நீங்கள் வந்து பெரியவங்க வந்து அவங்களுக்கு ஆறுதல் கூறி அவர்களை சேர்த்து வைக்க முடிஞ்ச அளவுக்கு சேர்த்து வைக்க பாருங்க. முடியாது, ரொம்ப கொடூரமாக டார்ச்சர் பண்ணுறாங்க, வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறாங்கன்னா நீங்கள் வழக்கு பதிகிறதுல தப்பே கிடையாது. அதே மாதிரி தான் அந்த மாமனார் மாமியார் பிரச்சனைகளையும் ஒரு சிறு சிறு இது, அம்மா எனக்கு ஒரு சொல்லுது நீ ஒரு தைலத்தை எடுத்து கொடுமா, இந்த கடைக்கு போயிட்டு வாமா, எனக்கு சாப்பாடு கொஞ்சம் போடுமா, இதெல்லாம் வந்து நீங்கள் பெ பெரிய ஒரு விஷயமே எடுத்துக்கிறது ரொம்ப தவறு. அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன அண்டர்ஸ்டாண்டிங். அம்மா அம்மா அப்பாவுக்கு எப்படி நம்ம பார்ப்போமோ அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஒரு பிரச்சனையுமே இல்லை. இந்த இந்த இடத்துல தான் அவங்க மாமனார் மாமியார் அப்படின்னு பார்க்குறப்ப தான் அவங்களுக்கு வந்து அந்த கேப் வந்து ரொம்ப அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கிறது ரொம்ப வந்து பெருசாக அவங்களுக்கு தெரியும். அந்த கேப் ஃபில் பண்ணுறதுக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எப்படி வந்து அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம வீட்டில் பண்ணியிருப்போம், அதே மாதிரி உங்கள் சைடு உங்களோட யாராச்சும் இப்போ உங்கள் அண்ணன் இருக்காரு, உங்கள் அண்ணி வர்றாங்க, நம்ம எப்படி அண்ணியை வந்து இது மாற்று வீட்டு பெண்ணாக பார்க்குறோம் அப்படின்றத நீங்கள் நினச்சி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங் தான் போகும். முடிஞ்ச அளவுக்கு இந்த தொலைக்காட்சிகளில் நடக்கிற நாடகங்களை நீங்கள் பார்க்காம இருந்தீங்கனாலே நீங்கள் ஓரளவுக்கு இந்த கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்குன்னு போகவே மாட்டீங்க. அதெல்லாம் தவிர்த்துருங்க. ஒரு சின்ன சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்குள்ளே பேசி சுமூகம் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த கோ வரதட்சணை கொடுமை பண்ணுறாங்க, நகை கேட்டு கொடுமை பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க, சூடு வைக்கிறாங்க, கெட்ட வார்த்தையில வைக்கிறாங்க, டெய்லியும் சாப்பாடு போட மாட்டேங்கிறாங்க, பிள்ளைகள் பிள்ளைகளை சரியாக கவனிக்க மாட்டேங்கிறாங்க, வீட்டுக்கு செலவு காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி ஏதாச்சும் உங்கள் வாழ் வாழ்க்கையில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் நீங்கள் வழக்கு பதிவு செய்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் நிவாரணம் வந்து கேட்கலாம். அதில் வந்து தப்பே கிடையாது. ஏன்னா அதெல்லாம் வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னா அது யாராலையும் எந்த கேரக்டரையும் நம்மளால் மாத் மாற்றவே முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஒரு பேசாமல் நீங்கள் இருந்து இருக்கிறீங்க அப்படின்னாலே அந்த பிரச்சனைகளை வந்து சுமூகமாகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நீங்கள் சண்டை போட்டீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் அவங்க முன்னாடி செஞ்ச நல்லதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னாலே நீங்கள் ஓரளவுக்கு சுமூகமாகி அவங்களுக்கு திருப்பி பேச ஆரம்பிச்சிருவீங்க. அது மாமனார் இருக்கட்டும், மாமியாராக இருக்கட்டும், நாத்தனார் இருக்கட்டும், குழந்தையாராக இருக்கட்டும், புருஷனாக இருக்கட்டும். அதே மாதிரி மனைவி கணவன்கிட்ட வந்து ம மனைவியும் மனைவி மனைவியும் சரி, கணவனுமே சரி, கணவன் வந்து அவங்களோட மாமனார் மாமியார் தாய் தகப்பன் மாதிரியே பார்த்துட்டீங்க அப்படின்னாலே இந்த வந்து இந்த அந்த அண்டர்ஸ்டாண்டிங் புரிதல் தான், அந்த குறை புரிதல் குறைவுனால தான் நம்மளுக்கு வந்து வழக்குகள் வந்து அதிகமாகுது. வழக்குகளுக்கு உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தைகள் இருந்துச்சுன்னா அது அவங்களோட வந்து எதிர்காலம் வந்து இப்போ கேள்விக்குறியாகும். குழந்தைகளை பார்க்க முடியாது. வழக்குக்கு பின்னாடி தொடர்ச்சியாக நீங்கள் போய்கிட்டே இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழவே முடியாது. கடைசி வரைக்கும் நீங்கள் போராடிக்கிட்டு தான் இருக்கணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிவிட்டு வழக்கு சச்சரவுல போனால் உங்களுக்குள்ளே பேசி முடியுங்க. ஏன்னா நீங்கள் குடும்ப நல வழக்குகளுக்கு உள்ளே போனீங்கனால எடுத்தவொடனே உங்களுக்கு கொடுக்குறது அது ஹைகோர்ட்டாக இருந்தாலும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டாக இருந்தாலும் சரி, குடும்ப நல நீதிமன்றங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மீடியேஷன் தான் ரெஃபர் பண்ணுவாங்க. மீடியேஷனில் போய் நீங்கள் வந்து பேசி சரி பண்ணி வைக்க முடியுமான்னு பாருங்க அப்படின்னு தான் ரெஃபர் பண்ணுவாங்க. அதனால் அதுக்கு முன்னாடியே உங்களுக்குள்ளே ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பழசை நினச்சி பார்த்து இந்த நல்ல விஷயங்கள்லாம் நினச்சி பார்த்தீங்கன்னா அந்த கோபங்கள் அந்த மனஸ்தாபங்கள்லாம் மறையும். உங்கள் குடும்பம் வந்து நல்லா இருக்கும், நீங்களும் நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.